தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுகவின் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது மதுரை மாவட்ட நிர்வாகிகளுடனான சந்திப்பில் மதுரை தொகுதியை திமுக திமுகவுக்கே தர வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தற்போதைய மக்களவை உறுப்பினர் கூட்டணி கட்சியின் சு வெங்கடேசனுக்கு அந்த மீண்டுமாக மதுரை தொகுதியை தருவதற்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் பாண்டியராஜ். பாண்டியராஜ், விவரங்களை பதிவு செய்யலாம். ஏன் எதிர்ப்பு?
பாலவேல், நாடாளுமன்ற தொகுதி தொடர்பான தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு திமுக சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிறது. திமுகவினுடைய முதலமைச்சர் கே என் நேரு தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த குழுவானது கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக அக்கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் மற்றும் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் தனித்தனியாக ஆலோசனையும் மற்றும் கள நிலவரங்களை கேட்டறிந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்று காலை தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகளிடம் ஆலோசனை ஈடுபட்ட அந்த குழுவானது இன்று மாலை தேனி மற்றும் மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திமுக நிர்வாகிகளிடம் ஆலோசனை ஈடுபட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய செயல்பாடுகள் சரியில்லாததால் இந்த முறை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை தொகுதியை வழங்காமல் திமுகவிற்கு வழங்க வேண்டும் என இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினரிடம் திமுகவை சேர்ந்த மதுரை நிர்வாகிகள் வலியுறுத்தி இருக்கின்றனர். மேலும் வேட்பாளர் அறிவிக்கக்கூடிய பணியை கட்சி தலைமையை பார்த்துக் கொள்ளும், யாரை அறிவித்தாலும் தேர்தல் பணிகளை மேற்கொண்டு நாற்பது தொகுதிகளும் வெற்றி பெற பணியாற்ற வேண்டும் என்ற தேர்தல் கண்காணிப்பு ஒருங்கிணைப்பு குழுவானது திமுக நிர்வாகிகளுக்கு நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது. இருப்பினும் கூட ஒரு சிலர் நாடாளுமன்ற சு வெங்கடேசனுடைய செயல்பாடுகளை பாராட்டினாலும் கூட பெரும்பாலான நாடாளுமன்ற தொகுதி, அதாவது மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திமுக நிர்வாகிகள் சு வெங்கடேசனுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். அவருடைய செயல்பாடு சரியில்லை, எனவே இந்த முறை திமுகவிற்கு மதுரை நாடாளுமன்ற தொகுதியினை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது, கோவை மற்றும் மதுரை. அதில் மதுரையில் எழுத்தாளர் சு வெங்கடேசனுக்கு இந்த தொகுதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த முறை திமுகவிற்கு ஒதுக்க வேண்டும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை திமுக நிர்வாகிகள் வைத்திருக்கின்றனர். பாலவேல்.
நன்றி பாண்டியராஜ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு. கடலூர் அருகே ஊர் தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தலில் இரு தரப்பினர் மோதலில் ஈடுபட்டனர்.
கடலூர் அருகே மீனவ கிராமத்தில் ஊர் தலைவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டதால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். கடலூர் அருகே உள்ள சிங்காரத்தோப்பு மீனவ கிராமத்தில் தேவதாஸ் என்பவர் ஊர் தலைவராக இருந்து வருகிறார். அவரது பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. தேவதாஸை எதிர்த்து அன்பு என்பவர் போட்டியிட முடிவு செய்தார். துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் சிதம்பரம் வந்த நிலையில் தேர்தலுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது என காவல்துறை தெரிவித்த நிலையில் அன்பு தேர்தலுக்கு செல்லவில்லை என தெரிகிறது. இதனால் தேவதாஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அதை அன்பு தரப்பினர் ஏற்காத நிலையில் மீண்டும் தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிராமத்தில் உள்ள கோயிலில் இரு தரப்பினரும் கூடினர். ஆனால் தீர்வு எட்டப்படாததால் காவல்துறையினர் முன்னிலையிலேயே ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். காவல்துறையினர் தலையிட்டு சமாதானப்படுத்திய போதும் அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவுகிறது.